பூரண நிஷாகர சித்தர் சந்திரலோகத்திலிருந்து வருபவரே இந்த பூரண நிஷாகர சித்தர். சந்திர மௌலீஸ்வர சுவாமிக்கு படைத்து சந்திரலோகத்தில் உள்ள அடியார்களுக்கு பிரசாதமாக அளிப்பவர். ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அன்னத்தை மற்றும் ஏற்பவர். மற்றபடி சகோர பட்சி போல சந்திர பகவானின் கிரணங்களையே உணவாக ஏற்று வாழ்பவர். சந்திர பகவானின் அருளாசியினை பெற்று துவாபர யுக காலத்தில் பல இடங்களில் அன்னதான சத்திரங்களை நிறுவி பல கோடி அடியார்களுக்கு உணவிட்ட மகா தவசீலர். இவர் செய்த அன்னதான சேவையின் காரணத்தால் அவரது வலது கரத்தில் என்றுமே ஒரு தங்க ரேகை தென்படும். இதனால் அவரிடமிருந்து பெரும் ஆசீர்வாதமானது அன்னத் தட்டுப்பாடு மற்றும் அன்னத் துவேஷத்தை நீக்கும். மேலும் தலைமுறை தலைமுறையாக சத்சங்க அன்னதான சேவை தலைத்தோங்கி வளர்வதற்கும் உதவும். கலியுகத்தில் சத்சங்கம் வளரவும் மற்றும் சத்சங்கமாக அன்னதான சேவை வளரவும் இந்த பௌர்ணமி நன்னாளில் கிரிவலம் ஆற்றுபவரே ஸ்ரீபூரண நிஷாகர சித்தர். நாமும் இந்த விசேஷமான பௌர்ணமி கிரிவலத்தில் பங்கேற்று ஸ்ரீபூரண நிஷாகர சித்தரின் அருளை பெறுவோம். நமது சந்ததிகளும் சத்சங்கத்தோடு அன்னதான சேவையில் ஈடுபட்டு இருக்கும் பாக்கியத்தினை பெறுவோம்.